எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
Tamil ம தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஏதன் ஏற்கனவே ஒரு பொது வேட்பாளரை நியமிப்பது தொடர்பாக மிக பெருமளவிலான ஒரு கருத்தொற்றுமை ஒன்று ஏற்படுத்த ஏற்பட்டிருக்கின்றது. தமிழரசு கட்சியில் மிக பெரும்பான்மையானோர் அதனை ஆதரித்திருக்கிறார்கள். கட்சி சார்பாக அவர்கள் ஒரு முடிவை எடுக்க முடியாவிட்டாலும் கூட கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் பல பேரும் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொது வேட்பாளர் தேவை என்பதை மிக பெரும்பான்மையான தமிழர் தரப்புகள் ஏற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் அதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள். ஒரு தேர்தலுக்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டவுடன் அதற்கான ஒரு பொது வேட்பாளர் நியமிக்கப்படுவதற்கான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். இந்த இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டத்தை கொண்டு வருவதற்கான காரணம் என்ன என்ற ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் இப்பொழுது எழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த இந்த திருத்தச் சட்டங்களை கொண்டு வருகின்ற பொழுது அப்பொழுது இருந்த இந்த திருத்தச் சட்டங்களை உருவாக்கிய சட்டத்தரணிகள் ஒருவர் தாங்கள் சில தவறு அந்த நேரத்தில் இந்த தவறு விட்டிருப்பதாக இப்பொழுது கூறுகின்றார்கள். ஆகவே அந்த தவறுகளை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டமாக இவர்கள் தொடர்ந்தும் இந்த ஜனாதிபதி தேர்தலை குழப்ப முயற்சிக்கிறார்களா என்ற நம்பிக்கை இனங்கள் ஏற்பட தொடங்கியிருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு வருஷம் பிற்போட வேணும், இரண்டு வருஷம் பிற்போட வேணும், பாராளுமன்றத்தை பிற்போட வேணும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில் இவை எல்லாவற்றிற்கும் நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்தினுடைய உத்தரவுடன் தான் இப்பொழுது இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த இருபத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் என்பது இந்த குறைபாடு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குறைபாடு ஏற்பட்டு ஆறு ஏறத்தாழ ஐந்து ஆறு வருஷங்கள் முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த குறைபாடு இப்பொழுது இந்த சமயத்தில் தான் திருத்தப்பட வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது.